வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நுரையீரல் அலர்ஜியால் வரக்கூடிய சளி, இருமல், வறட்டு இருமல், அடுக்கு தும்மல், நாசி அலர்ஜி, மூக்கு ஒழுகுதல், மூக்கடைப்பு, மூக்கு அரிப்பு, நாசி அலர்ஜி போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கா அப்படின்னா இந்த ஆயுர்வேதிக் மருந்தை மட்டும் ஒரு முறை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும். நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்க இங்கிலீஷ் மெடிசின் எடுத்துக்கிறத காட்டிலும் ஆயுர்வேதிக் மருந்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமா அது வந்து உங்களோட நுரையீரல் அலர்ஜியை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குணமாக்கி கொடுக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூணு பொருட்களை பயன்படுத்தி இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போகிற இந்த மருந்தை நீங்கள் ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய லங்ஸ் அலர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் அலர்ஜி முற்றிலுமாக குணமாகும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நுரையீரல் அலர்ஜி எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளோட மனித உறுப்புகள்லையே ரொம்ப ஈஸியாக தொற்று கிருமிகளுக்கும் பாதிப்புகளுக்கும் ஆளாகக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னா அது நிச்சயமாக நுரையீரலாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நுரையீரலுக்கும் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்குது. அதாவது மற்ற உறுப்புகளை காட்டிலும் இந்த நுரையீரல் தான் நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றை முதல்ல பெறும். அதாவது நம்ம வெளிப்புறத்துல இருந்து சுவாசிக்கக்கூடிய காற்று நம்மளோட மூக்கு வழியா உள்ளுக்குள்ள போய் அது நுரையீரலுக்கு போகும். அதுக்கு அப்புறம்தான் அது வந்து மற்ற உறுப்புகளுக்கு ரத்தத்து மூலமா சென்றடையும். ஸோ டைரக்டாக நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று நுரையீரலுக்கு தான் போகும். அதனால தொற்று கிருமிகளும் டைரக்டாக நுரையீரலை தான் தாக்கும். கிருமிகள், தொற்று கிருமிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ், அதுக்கப்புறம் காச நோய் கிருமிகள், இப்போ ரீசண்டாக கொரோனா கிருமிகள் எல்லாமே நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று வழியாக தாங்க நுரையீரலுக்கு போகுது. ஸோ இது நம் நுரையீரலுக்கு போய் நுரையீரலை பலகீனமாக்கி சளி, இருமல், காய்ச்சல், அடுக்கு தும்மல், அதுக்கப்புறம் மூச்சு திணறல், மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல் போன்ற நிறைய பிரச்சனைகளை வரவழைக்கும். உங்களுக்கும் நுரையீரல் அலர்ஜி இருக்கா அப்படின்னா உடனே இந்த மருந்தை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நமக்கு தேவையான பொருள் வந்து பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை சாப்பிடும் பொழுது இது வந்து நம்மளோட செரிமானத்தை மேம்படுத்த ஹெல்ப் பண்ணும். பிரியாணி இலையில இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் ஃபேக்ட் வந்து நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான அலர்ஜிக்கும் வலிக்கும் வீக்கத்துக்கும் உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. ஸோ நீங்கள் பிரியாணி இலையை ரெண்டு எண்ணம் எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அலர்ஜிக்கு உடனே நிவாரணம் கிடைக்கும். இது வந்து உங்களோட நுரையீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸை உடனடியாக அழிக்கும். அதனால் சளியை நிச்சயமாக உங்களோட நுரையீரலில் தேங்க வைக்காது. உடல் முழுக்கவே ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக ரெண்டு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நான் எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் வந்து இஞ்சி. இஞ்சி சாப்பிடும் பொழுது அது வந்து நமக்கு இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். சிலருக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்பவே பலகீனமாக இருக்கும். அவங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுனால வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சலுக்கும் இந்த நுரையீரல் அலர்ஜினால வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு திணறுதல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கான நிவாரணத்தை தரக்கூடியது இஞ்சி. இஞ்சியை ரெண்டு துண்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு இன்ச் அளவுக்கு எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி நம்மக்கிட்ட ரெடியாகவே இருக்குது. அடுத்து நான் எடுத்திருக்கிற மூணாவது பொருள் வந்து கிராம்பு. கிராம்பு வந்து ஒரு மூணு எண்ணம் எடுத்துக்கோங்க. கிராம்புல வந்து அதிக அளவில் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாகக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம்புல இருக்கக்கூடிய antioxidant, antibacterial, antiviral, antifungal போன்ற ப்ராப்பர்ட்டிஸ் நம்மளோட நுரையீரலில் படிஞ்சு இருக்கக்கூடிய தொற்று கிருமிகள் எல்லாத்தையுமே உடனுக்குடனே அழிக்கும். ஸோ நம்மளோட உடலில் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடியது. உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக இந்த ரெமடி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக நாம் வந்து மூணு கிராம்பு எடுத்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு பிரியாணி இலையை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு இன்ச் அளவுக்கான இஞ்சியை சேர்த்துக்கோங்க. கடைசியாக அது கூட மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி எடுத்திருக்க தண்ணி வந்து இரநூறு எம்எல் தண்ணி நல்லா சுண்டி நூறு எம்எல் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லாவே கொதிக்க விடுங்க. பாதிக்கு பாதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல தாங்க சாப்பிடணும். குறிப்பாக உங்களுக்கு எப்போ நுரையீரல் அலர்ஜி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ ஆரம்ப நிலையிலேயே இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நுரையீரல் அலர்ஜி ஒரே நாள்லே காணாமல் போயிடும். உங்களோட நுரையீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய தொற்று கிருமிகள், அதாவது பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ், கொரோனா கிருமி, காசநோய் கிருமி எல்லாமே வெளியேறும். ஆஸ்துமா நோயாளிகள் கூட தாராளமாக இந்த ரெமடியை சாப்பிடுங்க. இந்த ரெமடி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய நுரையீரல் அலர்ஜி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டம் உருவாகும். அதனால் சளி, காய்ச்சல், இருமல் போன்ற தொந்தரவுகள் இருக்காது. மூச்சு திணறல், மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல், மூக்கு அரிப்பு போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட ஆரோக்கியம் எப்போவுமே மேம்படணும் அப்படின்னா இந்த ஒரு ரெமடி போதுங்க. இந்த ரெமடியை தான் ஆயுர்வேத மருத்துவத்தில் நுரையீரல் அலர்ஜியை குணமாக்க ரெஃபர் பண்ணுறாங்க டாக்டர்ஸ். ஸோ தாராளமாக நீங்களும் இந்த ரெமடியை தயார் பண்ணி குடிங்க. அதே போல் இது கூட நீங்கள் சுவைக்கு தேவைக்கேற்ப தேன் சேர்த்துக்கலாம். அதுவும் நம்மளோட நுரையீரல் அலர்ஜிக்கு ரொம்பவே நல்லதுங்க. இன்னைக்கு நாம் பார்த்த இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ கொரோனா கிருமிகளோட தாக்கம் அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டு உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்க, நுரையீரல் அலர்ஜியை குணமாக்குங்க நண்பர்களே. மறந்துடாதீங்க, நிச்சயமாக இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை SUBSCRIBE பண்ணுங்க நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ தொற்று கிருமிகளோட தாக்கம் அதிகமாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.